Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ராமாயணத்தினுடைய முக்கிய கதாபாத்திரங்களின் சில விசேஷ தன்மைகளை தெரிந்து கொள்ளலாம். ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகிய இரு காவியங்களுமே இந்து புராணங்களின் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. ராமாயணம் நமக்கு கற்றுத்தரும் பாடமே பேராசையின் விளைவு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றித்தான். ராமர் மற்றும் அவரது மனைவி சீதாவை காப்பாற்ற ராவணனுக்கு எதிரான காவிய போர் பற்றி கூறுவதுதான் ராமாயணம். ராமாயணத்தில் பல முக்கிய கதாபாத்திரங்களினுடைய முக்கிய தன்மைகளை தெரிந்து கொள்ளலாம். முனிவர் நாரதரின் அறிவுறுத்தலின் பேரில் வால்மீகி முனிவர் எழுதிய புராணம் தர்மம், கர்மா, விசுவாசம், பெற்றோர் மீதான பக்தி, குடிமக்கள் மீதான கடமை போன்ற பல மதிப்புமிக்க பாடங்களை ராமாயணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். பெரும்பாலான இந்துக்கள் இந்த கதையை சிறு வயதிலிருந்தே அறிந்திருந்தாலும் பல அறியப்படாத உண்மைகளும் இருக்கின்றன. அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ராவணன் மிகுந்த சிவன் பக்தர் ஆவார். இறைவன் மீது உள்ள பக்தியை நிரூபிப்பதற்காக தன் தலையை அர்ப்பணிப்பார். ராவணன் உண்மையான பக்தர் என்பதால் அவர் தலையை வெட்ட வெட்ட மீண்டும் வளர்ந்துவிடும். இதுபோல பத்து முறை நிகழ்ந்திருக்கிறது. இதனால்தான் ராவணனுக்கு பத்து தலைகள் வளர்ந்திருக்கிறது. ஆறு சாஸ்திரங்களிலும் நாலு வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே இம்மாதிரியான வரங்களை கடவுள் அருளுவார். ராவணன் இவை அனைத்திலும் தேர்ச்சி பெற்றவர். அடுத்து பதினான்கு ஆண்டுகளும் தூங்காத லக்ஷ்மணனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ராமரையும் சீத்தையையும் பாதுகாக்கும் முயற்சியில் லக்ஷ்மணன் பதினான்கு ஆண்டுகளாக தூங்கவே இல்லை. இதனால்தான் அவர் தூக்கத்தை தோற்கடித்த குடகேஷ் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு பதிலாக அயோத்தியாவில் இருந்த லக்ஷ்மணனின் மனைவி ஊர்மிளா பதினான்கு ஆண்டுகள் தூங்கிக் கொண்டிருந்தார். லக்ஷ்மணனின் பங்கையும் சேர்த்து ஊர்மிளை இருவரின் தூக்கத்தையும் நிறைவு செய்தார். ராமாயண கதையில் மிகவும் அறியப்படாத கதாபாத்திரம் ஊர்மிளா ஆவார். ராமர் என்பவர் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் மற்றும் கிருஷ்ணருக்கு பிறகு விஷ்ணுவின் மிக முக்கியமான அவதாரமாக கருதப்படுபவர். ராமர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மட்டும் அல்லாமல் ஒரு சிறந்த மனிதனாகவும் ஒரு முழுமையான மனிதனாகவும் இருக்கிறார். சீத்தை ஜனக மன்னனின் உண்மையான மகள் அல்ல. உண்மையில் அவர் பூமாதேவி அல்லது பூமி தாயின் மகள் என்று கூறுகிறார்கள். சீத்தை வயல்வெளியில் ஜனக மன்னரால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். சீத்தை லக்ஷ்மி தேவியின் அவதாரம் ஆவார் மற்றும் ராமருடனான அவரது காதல் எல்லா காலத்திலும் புகழ்பெற்றது.
அனுமனை பஜ்ரங்பாலி என்று அழைக்கக்கூடிய காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். ஹனுமான் பிரம்மச்சாரியத்தையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவி, குடும்பம் ஏதும் இல்லை என்பதால் அவர் தனது வாழ்க்கையை ராமனின் பக்திக்கும் தர்மத்தை அடைவதற்கும் அர்ப்பணித்தார். அனுமன் ஒருமுறை ராமனை பாதுகாப்பதற்காக குங்குமத்தில் அவரை மூடி வைத்து விட்டார். அனுமனை பஜ்ரங் பாலி என்று அழைப்பதற்கு இதுவே காரணம். ராவணனை சபித்த நந்தி பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ராவணன் ஒருமுறை சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் சென்றபோது அங்கு நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்த நந்தி ராவணனை உள்ளே அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார். அப்போது ராவணன் நந்தியின் தோற்றத்தை பார்த்து கேலி செய்தார். அதனால் கோபமடைந்த நந்தி பின்னர் அவர் ராவணனின் ராஜ்யத்தை சபித்தார். இலங்கை குரங்குகளால் அழியப்படும் என்று கூறினார். அதேபோல அனுமன், ராம மற்றும் அனைத்து வானர சேனைகளும் ஒன்று சேர்ந்து போரில் இலங்கையை அழித்து விட்டார்கள். நந்தியின் சாபமும் நிறைவேறியது. அடுத்து அங்கதனின் உதவியை பற்றி அறியலாம். ராமன் மற்றும் அனுமன் தொடுத்த போரில்தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ராவணன் ஒரு யாகத்தை நடத்தினார். எந்த வகையிலும் தன் கவனத்தை சிதறவிடாமல் யாகத்தில் மிகவும் கவனமாக இருந்தார். இதை அறிந்த ராமர் ராவணனின் அரண்மனையில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வாலியின் மகன் அங்கதனின் உதவியை நாடினார். ராவணனின் மனைவியான மண்டோதரியின் தலைமுடியை பிடித்து இழுக்குமாறு யோசனை கூறினார். அதேபோல் மண்டோதரியின் தலைமுடியை இழுத்ததால் அவள் அலறினாள். ஆனால் முதலில் ராவணன் அதை கண்டு கொள்ளாமல் யாகத்தில் இருந்தார். பின்பு அவர் மனைவி உதவி செய்ய கேட்டதால் யாகத்தை விட்டு வெளியேறிவிட்டார். இது போல பல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக கதைகள், ஆன்மீக குறிப்புகள் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாமே தனித்தனி எபிசோடாக இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.